இலயங்கள் மூன்றினும் ஒன்றுகற் பாந்த நிலையன்று இழிந்தமை நின்றுணர்ந்ததினால் உலைதந்த மெல்லரி போலும் உலகம் மலைதந்த மாநிலம் தான் வெந்ததுவே. இலயம் என்பதற்கு லயித்தல், ஒன்றுதல், அடங்குதல் என்று பல பொருள்கள் உண்டு. இங்கே லயம் என்பது ஒடுக்கமாகும். இது மூன்று வகையினதாகும். இந்த மூன்றில் ஒன்று ஊழிக்காலத்தில் வரும் பிரளயம். நிலையன்று இந்த உலகம் நிலையற்றது, இழிந்தமை அழியக்கூடியது என்பதை நின்று உணர்ந்தோமானால் நான் என் தவ வலிமையால் அறியப்பெற்றேன். ஆகையினால் இவ்வுலகம் ஊழிக்காலத்தில் உலையிட்ட அரிசி மேலும் கீழுமாக கொதிப்பது போல புரண்டு அழியும். மலைகள் குலுங்கி பூமி பரப்பு வெந்தழியும் என்பது உண்மை. ஒடுக்கம் மூன்றாவது உயிர்கள் உறங்கி அழிகிற தினப்பிரளயம். உயிர் உடலை விட்டு பிரிவது இடைப்பிரளயம். ஊழிக்காலத்து உலக முடிவில் எல்லாம் அழிவது என்பது மகாபிரளயம். மெல்லரி சன்ன அரிசி, மாநிலம் பரந்த உலகம்.